பிப்ரவரி மாதம் 26ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 9:1. விண்ணகத்திலிருக்கிற எங்கள் தந்தையே, உம்மை போற்றுகின்ற மெப்புகழுகின்ற ஆராதிக்கின்ற அப்பா, அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து உம்முடைய சட்டையின் கீழ் மறைத்து உம்முடைய வார்த்தையை கேட்பதற்காகவே நீர் எங்களை பயன்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து எல்லா ஆபத்துகளிலுமிருந்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாள் முழுவதும் இயேசுவே உம்முடைய கரம் பிடித்து நாங்கள் நடப்பதற்கு நீர் எங்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் இயேசுவே. திருச்சபையில் உள்ள எல்லா புனிதர் புனிதர்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை தகப்பனே எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையை நீ தந்து ஒவ்வொரு நாளும் இயேசுவே நாங்களும் உம்முடைய பாதையில் நடப்பதற்கு நீர் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா தந்தையே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அப்படியாக தகப்பனே, இந்த உலகத்தை படைத்து ஆள்கின்ற எம் ஆண்டவரே, உம்மையே நாங்கள் தரிசிப்பதற்கும் உம்முடைய வார்த்தையின்படி வாழ்வதற்காகவே நீர் எங்களை படைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளிலே இயேசுவே பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அவர்களுக்கு நீர் இன்னும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர் என்பதை அவர்கள் உணர்ந்து இயேசுவே எப்போதும் நன்றி உள்ள மக்களாக இருக்கும்படியாக செய்தருளும் இயேசுவே. அவர்களுடைய வாழ்க்கையில் தகப்பனே அவர்கள் சந்திக்கின்ற எல்லா தோல்விகள் எல்லா ஆண்டவரே வெற்றிகளுக்கும் தகப்பனே நீர் கூட இருக்கின்றீர் என்பதை அவர்கள் உணர்ந்து இயேசுவே ஒவ்வொரு நாளும் உம்மோடு அவர்கள் இணைந்து நடக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு ஆண்டவரே நீர் ஏற்படுத்தி இருக்கின்ற ஆண்டவரே உம்முடைய தெய்வீக ஆண்டவரே திரு அருள் சாதனத்தை அவர்கள் ஆண்டவரை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியான உள்ள பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. அன்பு தகப்பனே, பள்ளி செல்லும் பிள்ளைகளும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே அவரை பொது தேர்வுக்காக தயார் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மாணவ மாணவியர்களையும் நீர் தொட்டு ஆண்டவரை ஆசீர்வதித்தவர்களுக்கு நல்லதொரு ஞாபக சக்தியையும் உடலுள்ள பலத்தையும் அறிவையும் ஞானத்தையும் கொடுத்தருளும் அப்பா. அவர்கள் எல்லா பயத்திலிருந்து அவர்களை நீக்கி அவரை ஒவ்வொரு நாளும் இயேசுவே விசுவாசத்தோடு என் தேவன் என்னோடு இருக்கின்றார் என்ற கடின உழைப்பை அவர்கள் பெரும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, அவரை சிறையில் இருக்கின்றவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே நான் இந்த சிறையில் வேதனைப்படுகின்றனே என்று தனக்குள்ளே ஆண்டவரே புலம்பி அழுது கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் தகப்பனே உண்மையோடு ஆண்டவரே நீதியோடும் அவர்கள் ஆண்டவரே அவர்களை விடுதலை செய்வதற்கு நீரே எல்லா விதத்திலும் கூடவே இருந்து ஆண்டவரே எல்லா உதவிகளையும் பெற்றுக் கொடுத்தரலும் அப்பா. அந்த குடும்பத்திற்கு நீரே தலைவர் தலைவியாக இருந்து அவர்களை ஆசீர்வதித்தரலும். அன்பு ஆண்டவரே, பெரியோர்களையும் பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே பிள்ளைகளுக்காக ஆண்டவரே அவர்கள் தியாகம் செய்து வாழ்ந்த வாழ்க்கை தகப்பனே என்று ஆண்டவரே எனக்கு யாரும் இல்லையே என்று வருத்தப்படுகின்ற ஆண்டவரே எத்தனையோ முதியவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீரே ஆண்டவரே உண்மையான அன்பையும் ஆதரவையும் ஆண்டவர் உம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும் தகப்பனே. ஆண்டவரே திக்கற்றவர்கள், வறியோர், ஆண்டவரே கைவிடப்பட்டவர்கள் என்று எத்தனையோ மக்கள் தகப்பனே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இயேசுவே நீரே ஆண்டவரே தாயாக, தந்தையாக, உற்றாராக, பிள்ளைகளாக, உறவினராக இருந்து அவர்களுக்கு அவரே எல்லா விதத்திலும் ஆண்டவரே நீரே ஆறுதலை பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவரே உம்மிடத்தில் நாங்கள் கெஞ்சி கேட்கின்றோம் அப்பா. அன்பு தகப்பனே, நீரே எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து எங்களை வழி நடத்தியலும். நாங்கள் போகும்போதும் வரும்போதும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்தரலும், பராமரித்தரலும். உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை கொண்டு ஆண்டவரே எங்களை அவரை மீட்டு எம் இறைவா உமக்காகவே நாங்கள் வாழுகின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும் தகப்பனே. எங்களையே ஒவ்வொரு நாளும் உண்மையான உள்ளத்தோடு நாங்கள் தயாரித்து உம்முடைய ஆசிரியை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்து இயேசுவே கடவுளோடு எப்பொழுதும் ஆண்டவரை இணைந்து செயல்படுகின்ற நல்ல ஒரு ஆண்டவரே மனப்பான்மை எங்களுக்கு தந்தருவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.